தமிழகத்தை பொறுத்தவரை மது என்பது நம்முடைய வாழ்க்கையில எல்லா பக்கமும் சூழ ஆரம்பித்திருக்கிறது. போன வருஷம் டாஸ்மாக்கினுடைய மொத்த வருமானத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய். ஆமாம், இந்தியாவிலே அதிகமாக மதுவை விற்று சம்பாதித்த அரசு நம்முடைய தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய். ஆமாம், அது உண்மைதான். அதை விட அரி அதிர்ச்சிகரமான உண்மை என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு அந்த வருஷத்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த வருஷத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா டாஸ்மாக்கினுடைய வருமானம் என்பது இருபத்தி இரண்டு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. முப்பத்தி ஆறாயிரம் கோடியாக இருந்த டாஸ்மாக் வருமானம் திமுக அரசு பொறுப்பேற்று ஒரே வருடத்துல நாற்பத்தி நான்காயிரம் கோடியாக உயர்த்தி இருக்கின்றார். தமிழக வரலாற்றுல, இந்திய வரலாற்றுல எந்த ஒரு மாநிலத்திலும் கூட மதுவை விற்று அரசுக்கு வரக்கூடிய வருமானம் என்பது இருபத்தி இரண்டு விழுக்காடு ஒரே வருடத்திலே உயர்ந்ததாக சரித்திரம் இல்லை தமிழகத்துல பார்க்கிறோம். அது என்ன நமக்கு சொல்லுதுன்னா, இந்த அரசு, குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய திமுகவினுடைய அரசு, முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு போட்டிருக்கக்கூடிய உத்தரவு என்னன்னா, ஒரு ஒரு மாதமும் கூட ஒரு நாள் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கினுடைய அவுட்புட்டை அவங்க ரிவ்யூ பண்ணணும். எவ்வளவு வித்திருக்காங்க, அது ஆஃப் டேக்குன்னு சொல்றாங்க, ஆஃப் டேக் எவ்வளவு ஆயிருக்கு, அதை அடுத்த மாதம் உயர்த்துவதற்கு ஆட்சியர் பாடுபட வேண்டும். அடுத்த மாசம் அதே மாதிரி அந்த ஆஃப் டேக் வேல்யூவை பார்த்து மறுபடியும் உயர்த்துறதுக்கு பாடுபடும். அதனால இந்த திராவிட மாடலுடைய கவர்னன்ஸ் ஆட்சியினுடைய அலட்சியம் என்னன்னா, இருபத்தி இரண்டு விழுக்காடு மதுவனுடைய வருமானத்தை உயர்த்தி காட்டியிருக்கின்றார். ஏழைங்களுக்கு வீடு போச்சா அதை பாக்குறது இல்ல, கலெக்டர் ரிவ்யூ பண்றது கிடையாது. எல்பிஜி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் போயிருக்கா அதை பத்தி பார்ப்பதற்கு நேரம் இல்லை. ஏழை மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கிறதா அதை பற்றி பார்ப்பதற்கு அரசுக்கு அக்கறை இல்லை. ஆனா இந்த அரசு காலம் தவறாம நேரம் தவறாம ஒரு ஒரு மாதமும் கூட டாஸ்மாக்ல எவ்வளவு பொருள் வித்திருக்காங்கன்னு பாக்குறாங்க. இன்னைக்கு அதனுடைய ஒரு எண்ண ஓட்டம் எப்படி மாறி இருக்குன்னா, அது கள்ளச்சாராயத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய மோகத்தை நமக்கு காட்டி இருக்கிறது. விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டம், அந்த இரண்டு மாவட்டம் ஒருங்கிணைந்த முன்னாள் மாவட்டத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பேரு கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கின்றார். இப்ப சமுதாயத்தை பொறுத்தவரை கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் தவறு செய்தார்களா, இல்ல கள்ளச்சாராயத்தை விற்றவர்கள் தவறு செய்தார்களா என்பதை தாண்டி கள்ளச்சாராய கலாச்சாரத்தை தமிழகத்திலே டாஸ்மார்க் மூலமாக கொண்டு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து நாம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மது என்பது இருக்கும் வரை ஒரு மனிதன் குடிப்பதற்கு செல்வான்.
கள்ளச்சாராயம் என்பது டாஸ்மாக்ல கிடைக்கிற நூறு ரூபாய் கோட்டரை விட முப்பது ரூபாய்க்கு ஒரு பாட்டில்ல கள்ளச்சாராயம் கிடைக்குதுன்னா அதே மனிதன் அந்த முப்பது ரூபாய் கோட்டரை நோக்கி போவான். கள்ளச்சாராயத்தை குடிப்பவர்களை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. காரணம், கள்ளச்சாராயம் இருக்கும் வரை யாரோ ஒரு மனிதன் அதை தேடி போவான். உலகத்தினுடைய உண்மை இது. அதை நாமும் உலகத்தினுடைய உண்மை அப்படி எடுத்துக்கணும். நாம் இன்று போராடி கொண்டிருப்பது கள்ளச்சாராயம் என்கின்ற ஒன்று இருக்கிறனாலதான் அதை குடிக்கிறதுக்கு நாலு பேர் போறாங்க. ஏன் கள்ளச்சாராயம் வந்துச்சு? கள்ளச்சாராயம் ஒரு லிட்டர் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, ஒரு கோட்டர் பாட்டில் அடைச்சு. டாஸ்மாக்ல நூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. டாஸ்மார்க்கிலே குடித்து குடிக்க அடிமையான ஒரு மனிதன் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவனால் அதே பணத்தை கொடுத்து டாஸ்மாக்ல அதை வாங்க முடியாது. நேரடியாக அந்த மனிதனுடைய மனம் என்பது கள்ளச்சாராயத்தை நோக்கி போகும். இப்படித்தான் அனைத்து சாவுகளும் இங்கே நடந்திருக்கிறது. அந்த இறந்து போனவர்களுடைய தாய்மார்கள், அவர்களுடைய கூட இருக்கக்கூடிய தங்கச்சிமார்கள், அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லோரும் பிரஸ்ல பேசுறதை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. அவங்க கள்ளச்சாராயம் மட்டும் குடிக்கிறவங்க கிடையாது, அவங்க டாஸ்மாக்ல மது அருந்துறவங்க. ஒரு காலகட்டத்திற்கு பின்பு அது கள்ளச்சாராயம் அருந்தக்கூடிய ஒரு மனிதத்தன்மை அவர்களுக்கு வந்திருக்கிறது. காரணம், இது சீப்பா கிடைக்குது, ஈஸியா கிடைக்குது. திமுகவினுடைய உடன்பிறப்பினுடைய பொறுப்பு இன்னும் கஷ்டம். இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாருன்னு நீங்க கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா பேரெல்லாம் பாருங்க. மருவூர் ராஜா என்கின்ற முக்கிய குற்றவாளி. மருவூர் ராஜா யாருன்னா, மருவூர் ராஜாவினுடைய மனைவி திண்டிவனம் நகராட்சியினுடைய திமுக கவுன்சிலராக இருக்கிறாங்க. அமைச்சர் செந்தி மஸ்தானுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய மருவூர் ராஜா முக்கியமான ஒரு கிங் பின். செங்கல்பட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா இரண்டாவது முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய அமாவாசை என்கின்ற மனிதர், அவரே கள்ளச்சாராயத்தை கொடுத்து அதுல பல பேர் செத்து போனதுக்கு அப்புறம் அவரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிக்கிறாங்க. நானும் கள்ளச்சாராயத்தை அருந்திருக்கின்றேன், எனக்கும் பிரச்சனை. அந்த திறனற்ற திமுக அரசு அமாவாசையை தேடி பிடிச்சு அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. நீ கள்ளச்சாராயம் குடிச்சு நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு அமாவாசைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். அமாவாசை யாருன்னு பாத்தீங்கன்னா, அமாவாசையினுடைய சகோதரர் சித்தாமூர் திமுகவினுடைய ஒன்றிய துணை செயலரா இருக்காங்க. இந்த முக்கிய குற்றவாளிகள் நீங்க பட்டியல் எடுத்து ஒரு ஒருவரையும் ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா அவர்களுடைய குடும்பத்திலோ அவர்களோ திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க. இப்ப திமுக உடன்பிறப்பு கிட்ட போனா அவன் என்ன கேட்கிறானா, ஏன்பா நம்ம கட்சியில் இருக்கிற அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவரு அக்கார்டு டிஸ்டிலரி நடத்துவாரு, பன்னெண்டாயிரம் கோடி அதுல வருமானம் வரும். ஜெகத் ரட்சகன் ஃபார்ச்சூன் டிஸ்டிலரி நடத்துவாரு, அதுல ஒரு பத்தாயிரம் கோடி வருமானம் வரும். அண்ணன் T R Baalu golden watts நடத்துவாரு, அதுல வருமானம் வரும். அண்ணன் T R Baalu Kings India chemical நடத்துவாரு, அதுல வருமானம் வரும். உதயநிதி ஸ்டாலின் ஐபிஎல் மேட்ச் பார்க்கும் பொழுது எஸ்என்ஜே டிஸ்டிலரியினுடைய டி ஷர்ட்டை போட்டுட்டு போய் ஐபிஎல் மேட்ச் பார்ப்பார். நீங்கெல்லாம் சாராயம் விற்கும் பொழுது நான் ஏன் கள்ளச்சாராயம் விற்க கூடாது என்று திமுக உடன்பிறப்பு நம்ம கிட்ட கேள்வி கேட்கிறான். இது எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்குன்னு பாரு. திமுகவுடைய தலைவர்கள் நல்ல சாராயம் விற்கிறாங்க, திமுகவினுடைய உடன்பிறப்பு கள்ளச்சாராயம் வைக்கிறான். இது திமுக கட்சியினுடைய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தை தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் மக்களுக்கு இவ்வளவு கோபம். கள்ளச்சாராய சாவு என்பதற்காக மக்களுக்கு கோபம் இல்லை. இதற்கு முன்பும் கள்ளச்சாராய சாவு தமிழகத்தில் நடந்திருக்கிறது. நாங்க பாரதிய ஜனதா கட்சி அன்னைக்கு நீங்க போராடல, இன்னைக்கு போராடினீங்க, அன்னைக்கு நீங்க முப்பத்தி ஒன்பது இடத்துல போராடினீங்களான்னு எதிர்கட்சி நண்பர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். ஆனா எதிர்கட்சி நண்பர்கள் என்ன புரிஞ்சுக்கலைன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு என்பது இந்தியாவில மதுவுக்கு அடிமையானவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக மாறி இருக்கிறது. Nine percent of Tamil Nadu population is addicted to drinks. Tamil Nadu மக்கள் தொகையினுடைய ஒன்பது விழுக்காடு மக்கள் தொகை இன்னைக்கு குடிக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். இது பல சர்வே சொல்லுது. இந்த ஒன்பது பர்சன்ட்ங்கிறது இப்ப வந்தது. இதெல்லாம் இரண்டாயிரம் காலகட்டத்தில் இரண்டு விழுக்காடு மூணு விழுக்காடாக இருந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்துல ஐந்து விழுக்காடாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒன்பது விழுக்காடு. இதே போல டாஸ்மாக் ஒரு பக்கம் நீங்க விட்டீங்கன்னா இன்னைக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடியாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் என்பது இன்னும் ஒரு மூணு வருஷத்துல அறுபதாயிரம் கோடியை தொடும். அன்னைக்கு மதுவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் தொகை என்பது நிச்சயமாக ஒன்பது விழுக்காடை தாண்டி ஒரு பதினைந்து பதினாறு விழுக்காடை இன்னைக்கு தொட்டிருக்கும். அதனால்தான் இதையெல்லாம் மொத்தமாக கண்டித்து தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி, பொதுமக்கள், நம்முடைய தாய்மார்கள் அனைவரும் இணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு காலையில மேடையில் இருக்கக்கூடிய சில மகளிர் நிர்வாகிகள், நம்முடைய மகளிர் நிர்வாகிகள், ஒன்லி ஆல் உமன் டெலிகேஷன், மகளிர் நிர்வாகிகள் மட்டும் நாளை காலையில பத்து மணிக்கு நம்முடைய மேதகு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை சந்திச்சு பாரதிய ஜனதா கட்சி நாம் ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கிறோம், தமிழக அரசுக்கு நாம் ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்கிறோம். டாஸ்மாக்கை அடுத்த மூணு வருஷத்துல எப்படி மூடுறது, டாஸ்மாக்கை மூடுனா அதுல வரக்கூடிய வருவாய் பற்றாக்குறை எப்படி ஈடு செய்வது என்கின்ற யோசனையை தமிழக பாரதிய ஜனதா கட்சி இன்னும் பதினைந்து நாட்களிலே முதலமைச்சருக்கு வெள்ளை அறிக்கையாக கொடுக்கின்றோம். நீங்க உலகத்துல உங்களுக்கு பெரிய பெரிய நோபல் லாரேட் எக்கனாமிஸ்ட் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. எஸ்டர் டுஃப்ளோ இருக்கிறாங்க, அவங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருமே நோபல் பிரைஸ் வாங்கினவங்க, எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலா இருக்கிறாங்க. நீங்க நிறைய பேர் அஞ்சு பேர் கொண்ட குழு வச்சிருக்கீங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய வெள்ளை அறிக்கையை நீங்கள் உங்களுடைய எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில் ஐந்து பேர் கொண்ட குழு கொண்டு போய் கொடுங்க. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற வெள்ளை அறிக்கை மூன்று வருஷத்துல எப்படி டாஸ்மாக்கை மூடுறது அப்படிங்கிற ரோடு மேப்பை நாங்க கொடுக்கிறோம். வருஷத்துக்கு எத்தனை டாஸ்மாக்க, ஐயாயிரத்தி நானூறு டாஸ்மாக்க முதல் வருஷம் எவ்வளவு மூடணும், இரண்டாவது வருஷம் எவ்வளவு மூடணும், மூன்றாவது வருஷம் எவ்வளவு மூடணும் நாங்க சொல்றோம். இந்த நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரெவென்யூ லாஸ எப்படி மாநில அரசு ஈடு செய்வது என்கின்ற ஒயிட் பேப்பரையும் இன்னும் பத்து நாட்கள்ல நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு முதலமைச்சர்கிட்ட நேரம் வாங்கி அவரை தலைமை செயலகத்துல சந்தித்து இந்த ரிப்போர்ட்டை பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சருடைய கையில கொடுக்கும். ஏன்னா நாங்க மத்த அரசியல் கட்சி மாதிரி இல்லை, நாம மத்த கட்சி மாதிரி இல்லை. போராடுவாங்க, போராடினதுக்கு அப்புறம் பேசிட்டு கிளம்பி போயிருவாங்க. போராடுறோம், கவர்னர்கிட்ட போய் மனுவும் கொடுக்கிறோம். அதே நேரத்துல உங்களுக்கும் பத்து நாட்களுக்குள்ள அறிக்கை கொடுக்கின்றோம். எப்படி இந்த டாஸ்மாக்கை நாங்க மூடி காட்டுறோம். நீங்க என்ன பொய் சொல்லிட்டு தெரியாதீங்க. ஐயோ இந்த டாஸ்மாக்கை மூடிட்டோம்னா நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம் நமக்கு இருக்காது, மக்களுக்கு எங்களால் எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு நீங்க பொய் சொல்லிட்டு முப்பது வருஷமா சுத்துறீங்க. நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானத்திற்கு நாங்கள் வழியும் சொல்லுகின்றோம். அப்ப திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் மக்கள் மன்றத்துல நேரடி விவாதத்திற்கு நீங்க வரணும். நாங்கள் கொடுக்கின்ற வெள்ளை அறிக்கையை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி திமுகவுடைய எந்த அமைச்சர்கிட்ட வேண்டுமானாலும் விவாதம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். நம்முடைய காலகட்டத்துல தமிழகத்துல டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டிய நேரமும் காலமும் வந்துவிட்டது சகோதர சகோதரி. இல்லைன்னா அடுத்த கள்ளச்சாராய மரணம் நடக்கும். நடக்காது என்று நாம் சொல்ல முடியாது, நடக்கும் இன்னொரு காலத்துல. அன்னைக்கும் இதே போல ஆர்ப்பாட்டம் நடக்கும். அன்னைக்கும் இன்னைக்கு இளம் விதவை இங்க வந்திருக்கிறாங்க, சகோதரி ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே கை குழந்தை மேடை பக்கத்தில் நின்று இருக்காங்க. அவங்களும் வருவாங்க. இன்னொரு இளம் விதவை உருவாகிவிடக் கூடாது என்கின்ற சமூக அக்கறையில பாரதிய ஜனதா கட்சி இதை முன்னெடுக்கின்றோம் சகோதர சகோதரிகள். அது மட்டும் இல்லை, இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் நீங்க ஆழமா யோசிங்க. இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பாக இந்த மது சம்பந்தப்பட்ட அந்த துறையும் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி வைத்திருக்கக்கூடிய மின்சாரத்துறையும் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்தியாவில் எங்கேயுமே கொடுக்காத ஒரு தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டக்டருக்கு போஸ்டிங் போடுறேன் அப்படின்னு பணத்தை வாங்குறாங்க. கண்டக்டருக்கு சில பேர்த்துக்கு போஸ்டிங் போடுறாங்க, சில பேர்த்துக்கு போஸ்டிங் போடல. பிரச்சனையான பிறகு வீடு ரைடெல்லாம் ஆனது பிறகு வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்துட்றாங்க. இது கடையில போய் டீ குடிச்சிட்டு டீக்கு மிச்ச காசு வாங்கிட்டு வர மாதிரி கொடுத்துட்றாங்க. அப்ப செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னா, நான் பணம் வாங்கினது உண்மைதான், ஆனா பணத்தை திரும்பி கொடுத்துட்டேன், ஆனால் நான் குற்றவாளி கிடையாது என்று இந்தியாவிற்கே புதிய ஒரு பொன்மொழியை சொல்லுகின்றார். இதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் போறாங்க. ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக சொல்லுகின்றது, ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய அமைச்சர் நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்கின்றேன் என்று பணத்தை வாங்கும் பொழுதே அதுல கரப்ஷன் என்கின்ற வார்த்தை வந்துவிட்டது. அதனால இந்த அமைச்சரின் மீது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் செக்ஷனை போட்டு ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் இரண்டு மாத காலம் தமிழக அரசிற்கும் தமிழக காவல்துறைக்கும் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதே அமைச்சர் இந்த துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கின்றார். காவல்துறை முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. முதலமைச்சருக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணி அரசுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேலையை செவ்வனே இந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு மக்கள்கிட்ட பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். சுப்ரீம் கோர்ட்டு பிசிஏ செக்ஷனை போட்டு அரெஸ்ட் பண்ணுங்கிறாங்க. காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கு. முதலமைச்சருக்கு வேண்டப்பட்ட அமைச்சர் அந்த செந்தில் பாலாஜி. அப்படி இருக்கும் பொழுது எப்படி முதலமைச்சர் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட்டு இந்த அமைச்சரின் மீது ஒரு சார்ஜ் ஷீட்டை போடுவாங்க என்பது மக்கள் முன்பு நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. அதனால் தான் நாளை கவர்னர்ட்ட நம்ம சொல்றோம், கவர்னருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஆலோசிக்காம செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்கின்ற கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் கூட இரண்டாவது இரண்டாவது மெமரண்டமாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் நாளை ஆளுநர் முன் வைப்பாங்க. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக முதலமைச்சர் செயல்படும் பொழுது முதலமைச்சருடைய பேச்சை கேட்க வேண்டிய அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது. ஏன்னா every council of ministers work according to the pleasure of the governor என்று அரசியலமைப்பு சட்டத்திலே மிக தெளிவாக சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் எழுதிவிட்டு சென்றிருக்கின்றார். அதனால் முதலமைச்சர்கிட்ட நாம நாளைக்கு வலியுறுத்த போறது டாஸ்மாக்கை மூடுங்க, பத்து நாள்ல நம்ம வெள்ளை அறிக்கை கொடுக்கிறோம். கவர்னர்ட்ட வலியுறுத்த போறது தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் இன்னொரு இளம் விதவை இங்கே உருவாக வேண்டாம் என்றால் செந்தில் பாலாஜி அவர்களை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அதே போல முதலமைச்சருக்கு அறிவுறுத்தி இந்த செஞ்சி மஸ்தான், இந்த குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய அனைவருமே செஞ்சி மஸ்தானுக்கு ஏதோ ஒரு விதத்திலே தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க, அவர்களையும் நீக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை பாருங்க. இன்னைக்கு காலைல முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப பதறி போய் ஒரு விஷயத்தை போட்டிருந்தாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பதிவு, ஐயோ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்களே, ஐயோ எனக்கு அது போச்சு இது போச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தமிழகத்துல மக்கள் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை எப்ப பாத்தீங்க? தமிழகத்துல மக்கள் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை எப்ப பார்த்தோம்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் பொழுது நாம பார்த்தோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் பொழுது உங்கள் மூட்டையில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ஒரு ஒரு ரெண்டாயிரமா வெளியே வந்துச்சு. முதல் நாள் ஒண்ணு வந்துச்சு, முதல் வாரம் ஒண்ணு வந்துச்சு. நிறைய ரெண்டாயிரத்தை நாங்க அன்னைக்கு தான் சுவாமி பார்த்தோம். சாதாரண மக்கள் எங்களுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை இது வரைக்கும் நாங்க யாரும் பார்க்கவே இல்லை. அதனால முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கர்நாடகா தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி தோற்றதை மறைப்பதற்காக இது வந்து நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் இந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை வைத்து நாடகமாகிறான். முதலமைச்சருக்கு நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். முதலமைச்சர் கொஞ்சம் கணக்குல வீக்குன்னு நமக்கு தெரியும், கணக்குல வீக்குன்னு தெரியும். முதலமைச்சர்கிட்ட முதல் கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாட்டுல எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு அப்படின்னு கேட்டா முதலமைச்சர் சொல்லுவார் இருநூத்தி முப்பத்தி நாலு இருக்கு அப்படிம்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்ல நீங்க எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சீங்கன்னு முதலமைச்சர் கேட்டீங்கன்னா ரெண்டும் பார். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில ரெண்டு தொகுதியை ஜெயிச்சுட்டு இன்னைக்கு படுதோல்வியை பற்றி இங்க ஒரு முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார். இருநூத்தி இருபத்தி நான்கு இருக்கக்கூடிய கர்நாடகால இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டுல நூத்தி நான்கு எம்எல்ஏக்களை நாம் பெற்றிருந்தோம். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு படுதோல்வி என்கின்ற ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தேர்தல்ல நீங்கள் வாங்கிய அந்த ரெண்டு M L A out of two thirty four என்பது படுதோல்வி. அப்படி மறைக்க வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. உங்களுக்கு என்னன்னா மூட்டை மூட்டையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முதலமைச்சருடைய பல மூட்டைகள் ஆங்காங்கே இப்பவே போயிருச்சு.
ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ள அது போயிருச்சு. டாஸ்மார்க்கினுடைய பத்து ரூபாய் கோட்டருக்கு மேல கரூர் கம்பெனி வாங்கக்கூடிய பணம் என்பது மூட்டையாக மாறி ஒரு ஒரு தொகுதியாக திமுக பிரமுகருடைய வீட்டுல அந்த மூட்டையெல்லாம் இன்னைக்கு இருக்கு. ஆனா அவருடைய கெட்ட நேரம் அந்த மூட்டையில் இருப்பது அனைத்துமே இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மட்டும்தான். அதனால் முதலமைச்சருக்கு என்ன ஒரு கோபம், ஏன் ஐயோ குய்யோ அப்படிங்கிறாங்கன்னா, நாம் இரண்டாயிரத்தை நம்பி அல்லவா உட்கார்ந்திருந்தோம். நம்ம கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் நைய புடைக்க நம்மளை தோற்கடிக்க போகின்றார்கள் என்று நமக்கு தெரியுமே. முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் நம்மளை தோற்கடிக்க போகின்றார்கள் என்று முதலமைச்சருக்கு தெரியும். அதனால முதலமைச்சர் இன்னைக்கு கர்நாடகா போயிருந்தார். கர்நாடகால பதவியேற்பு விழா நடக்குது. கர்நாடகால இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கக்கூடிய தலைவர்கள். ஆனா முதலமைச்சருடைய முகத்தை மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப சோம்பலா இருந்தது. ஏன்னா யோசிச்சுட்டு இருந்தார், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மூட்டை என்ன பண்றது, எனக்கு வேற செப்டம்பர் முப்பதுங்கிறானுங்க. அவங்க ஐடியா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டாஸ்மாக்ல அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா என்ன அப்படின்னு. இப்பதான் இரண்டு மணிக்கு நம்முடைய நிதியமைச்சர்கிட்ட தொலைபேசி மூலமாக உரையாடி விட்டு நிதியமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றேன். நேத்திலிருந்து தமிழ்நாடு டாஸ்மாக்ல வர்ற எல்லா ரெண்டாயிரத்தையும் மத்திய அரசு மானிட்டர் செய்ய வேண்டும் என்று இப்பதான் நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக கடிதம் எழுதியிருக்கின்றேன். ஏன்னா நீங்க கும்முடி போண்டு யோசிச்சீங்கன்னா நாங்க டெல்லி யோசிப்போம். அது பாரதிய ஜனதா கட்சி, இது மத்திய அரசு, இது கட்சி. அது மட்டும் இல்ல, திமுகவுடைய கட்சிக்காரங்க எந்தெந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் இருக்கீங்களோ அத்தனை கோஆபரேட்டிவ் சொசைட்டியும் மானிட்டர் செய்ய வேண்டும் என்று நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். ஆனால் நீங்க மூட்டையில் இருக்கிற ரெண்டாயிரம் ரூபாய டாஸ்மார்க்கினுடைய வருமானமாக காட்டி அந்த பணத்தை உள்ள கொண்டு வந்து அதை ஒயிட் ஆக்கிடலாம்னு ஐடியா போட்டீங்கன்னா அதையும் நாங்கள் விட போவது கிடையாது. ஏன்னா இதை நான் சொல்ல, உங்களுடைய நிதியமைச்சர் சொன்னாரு, பையங்கிட்டையும் மருமகங்கிட்டையும் முப்பதாயிரம் கோடி இருக்கு. ஆனா சத்தியமா நான் சொல்றேன், முப்பதாயிரம் கோடி நூறு ரூபா நோட்டா இல்ல, அது ரெண்டாயிரம் ரூபா நோட்டா தான் இருக்கு. ஆனால் பிரச்சனை உங்களுக்கு, பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்க இருக்கக்கூடிய சாமானிய பொதுமக்கள் யாருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்ல பிரச்சனை இல்லை. காரணம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இந்தியால ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நம்ம பிரிண்ட் அடிக்கல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல பிரிண்ட் அடிக்கல, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பிரிண்ட் அடிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பிரிண்ட் அடிக்கல. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த நான்கு வருடங்களாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை அச்சடிக்கல. அப்ப இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு யார் அச்சடிச்சது? அனைத்துமே இரண்டாயிரத்தி பதினேழு டிமானிட்டைசேஷன் வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல அச்சடிச்சது. சரி, எவ்வளவு அச்சடிச்சோம்? இரண்டாயிரத்தி பதினெட்டுல மொத்தமாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு மார்க்கெட்ல போய் நூறு நோட்டு வாங்குனீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுல அதுல முப்பத்தேழு நோட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு. அதனுடைய மதிப்பு என்பது ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய். Six lakh seventy three thousand crore rupee. முப்பத்தி ஏழு சதவீத நோட்டுகள் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி கணக்கின்படி இர பத்து நூறு நோட்டு எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருக்கிறது வெறும் பத்து புள்ளி எட்டு. அப்படின்னா முப்பத்தி ஏழு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நூறு நோட்டுல இருந்தது இன்னைக்கு வெறும் பத்து நோட் நோட்டுகளாக மாறி இருக்கிறது. ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் கோடி இருந்த மொத்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இன்னைக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியா மாறி இருக்கு. இடையில ஒரு மூணு லட்சம் கோடி மிஸ்ஸிங், அதை கொஞ்சம் கணக்கு பார்த்துங்க, நல்லா யோசிச்சுங்க. முப்பதாயிரம் கோடின்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம பேசுவோம். அது என்ன ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடிங்கிறாங்க, அஞ்சு வருஷத்துல எங்கேயா மூணு லட்சம் கோடி குறைஞ்சதுன்னு. அது எங்க குறைஞ்சதுன்னா மூட்டையில இருக்கு, அதெல்லாம் வெளியே வரும், எங்கேயும் தப்பிச்செல்லாம் அவங்க போக முடியாது. இன்னைக்கு இரண்டாயிரம் ரூபாய் புழக்கம் என்பது வெறும் மூன்று லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி தான் இருக்கு. அதை இன்னைக்கு ஆர்பிஐ சொல்றாங்க, இந்த நோட்டு செல்லாது என்று சொல்லவில்லை, இந்த நோட்டு செல்லும். யார்கிட்ட ரெண்டாயிரம் இருக்கோ செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள மாத்திக்கங்க. மாத்த விருப்பம் இல்லையா மாத்தாதீங்கன்னு ஆர்பிஐ சொல்லுது, நீங்க வச்சுக்கோங்க. செப்டம்பர் முப்பதாம் தேதி தாண்டியும் உங்களுடைய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லும். ஆனா பேங்க்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கொடுக்க மாட்டோம், உங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வரும் பொழுது நாங்க பேங்க்ல வாங்கிக்குவோம். அதுக்கு பதிலாக ஐநூறு ரூபா நூறு ரூபா நோட்டு கொடுப்போம். பேங்க்ல இருந்து இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு இனி வெளியே வராது. உங்களுடைய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை நாங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறோம். செப்டம்பர் முப்பது வரை உங்களுக்கு சலுகை கொடுக்கிறோம். நீங்க வந்தீங்கன்னா தனி கவுண்டர் இருக்கும், அங்க போய் கொடுத்து மாத்திங்க. செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறம் கவுண்டர் இருக்காது, மொத்தமா கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்கிக்குவாங்க. இதை புரியாத நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு டென்ஷன் ஆகி ஏழு மணிக்கு ட்விட்டர் போடுறாரு, இந்த மாதிரி ஆயிப்போச்சு, மறைச்சிட்டாங்க, படுதோல்வியை சமாளிக்கிறார். முதலமைச்சருக்கு மற்றும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி, படுதோல்வி என்பது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கு ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு ஆம்லெட் போடுற மாதிரி, ரெட்டு ஆம்லெட் போடுற மாதிரி வாங்குறது படுதோல்வி. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடத்துல தோற்கிறது படுதோல்வி. இருநூத்தி இருபத்தி நான்கு இடத்துல அறுபத்தி ஆறு இடத்துல ஜெயிப்பது படுதோல்வி இல்லை முதலமைச்சர் அவர்களே. அதனால் வருகின்ற காலத்துல முதலமைச்சர் அவங்க பார்ப்பாங்க. நாமும் ஒரு கட்சியாக மத்திய அரசோடு நிற்க வேண்டும். அதனால அந்த நிதியமைச்சர்கிட்ட இன்னைக்கு லெட்டர் எழுதியிருக்கோம், டாஸ்மார்க்கில் வரக்கூடிய ஒரு ஒரு ரெண்டாயிரத்தையும் மானிட்டர் பண்ணணும். போன வருஷம் இதே நாள்ல டாஸ்மாக்ல எத்தனை ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்துச்சு, இந்த வருஷம் எவ்வளவு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்துச்சு, எக்ஸஸ் வந்துச்சுன்னா ஏன் வந்துச்சு, எந்த பிரான்ச்ல வந்துச்சு, அந்த திமுக உடன்பிறப்பு யார் இருக்காங்கிற கம்ப்ளீட் லிஸ்ட் எடுத்து நொங்கெடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே போல கோஆபரேட்டிவ் சொசைட்டில எங்கெல்லாம் திமுக காரர் இருக்காங்களோ அதையெல்லாம் தனித்தனியா ரகம் பிரிச்சு அதையும் செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்பதான் ஏழு நாள் ரைடு போயிருக்கு, மறுபடியும் எழுபது நாள் ரைடுக்கு திமுக தயாராக இருக்குமா என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. நிச்சயமாக அதை போல் விபரீதமான பரீட்சை எடுக்க மாட்டார்கள் சகோதரர். இதெல்லாம் இன்டர் கனெக்டட். விஷச்சாராயத்தை பத்தி பேசுறோம், கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுறோம், டாஸ்மாக பத்தி பேசுறோம், இது அனைத்தும் செயின் லிங்க். ஏன்னா நீங்க வெறும் நாற்பத்தி நான்காயிரம் கோடி வருமானத்தை பார்க்க கூடாது, நாற்பத்தி நான்காயிரம் கோடி அரசுக்கு வந்திருக்கக்கூடிய வருமானம்.
டாஸ்மார்க் மூலமாக அந்த கம்பெனிக்கு வந்திருக்கக்கூடிய வருமானம், புரோக்கரு, மிடில் மென்னு, பாட்டிலிங் ஏஜென்ட் எல்லாத்தையும் நீங்க சேர்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு முப்பதாயிரம் கோடி இருக்கும். சோ டாஸ்மார்க் மூலமாக எழுபது எண்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு. அதுல அரசுக்கு நாற்பத்தி நான்காயிரம் கோடி. அதனால் நாங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். மதுவிலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம் இதுதான். இப்ப இல்லைன்னா எப்போ இல்லைங்க. அதனால பத்து நாட்கள்ல எங்களுடைய வெள்ளை அறிக்கை முதலமைச்சருடைய டேபிளுக்கு அது போகத்தான் போகுது. முதலமைச்சர் அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறாரா? நடவடிக்கை எடுத்தார்னா ஜெகத் ரக்ஷகனுடைய ஐயாவுடைய இரண்டு டிஸ்டிலரி அக்காடு ஃபார்ச்சூன் அதை மூட வேண்டி வரும். டி ஆர் பாலு அவர்களுடைய இரண்டு டிஸ்டிலரி இருக்கு, கோல்டன் வாட்ஸ் இருக்கு, கிங்ஸ் இந்தியா கெமிக்கல் இருக்கு, அதை மூட வேண்டி வரும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எஸ் என் ஜேன்னு பேரெல்லாம் போட்டுட்டு போய் ஐபிஎல் மேட்ச் ஐம்பதாயிரம் ரூபாய் சீட் இருக்கக்கூடிய கேலரியில் அவரால் பார்க்க முடியாது. அதனால் முதலமைச்சருக்கு குடும்பத்தின் மீது அக்கறை இருக்கிறதா, தமிழகத்தின் மீது அக்கறை இருக்கிறதா என்பது நம்முடைய வெள்ளை அறிக்கை முதலமைச்சருக்கு சென்ற பிறகு அவருக்கு தெரியும். அதே போல தொடர்ச்சியாக இது போராட்டம். இதை ஒரு போராட்டம் நாம் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு என்ன நீங்க சென்னையில வந்திருக்கிறீங்க, மகளிர் அணியை மையமாக வைத்து நாம் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு ஆளுநரை சந்திக்கிறோம். நாம ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியான யோசனையும் கொடுக்கிற அரசுக்கு. இதை தொடர்ந்து செய்யத்தான் போகின்றோம். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஏன்னா அந்த கட்சி உங்களுக்காக உழைக்குது, உங்களுக்காக கேள்வி கேட்குது. தொண்டர்கள் உங்களுக்காக ஜெயிலுக்கு போறாங்க. சோசியல் மீடியா போஸ்ட் போட்டதுக்குள்ள யாராவது ஜெயிலுக்கு போவாங்களா? முதலமைச்சர் விக்க பத்தி ஒரு எழுதியிருக்கான், ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. இவங்க வந்து பிரதமரை பற்றி எவ்வளவு மோசமாக பேசியிருக்கின்றார்கள் என்று தமிழகத்திற்கு தெரியும். பிரதமருடைய தாயை பற்றி யார் பேசியதும் நியாயம் என்று நான் இந்த மேடையில சொல்லவில்லை. யாருக்கெல்லாம் எதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புறாங்கன்னு மக்கள் பார்க்கிறான். இதை ஒரு ஒரு நாளும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் தைரியமாக எடுத்து நிற்கிறான். நாங்கள் நம்புகின்றோம், இதையெல்லாம் பார்த்து கட்சியினுடைய செயல்பாடை பார்த்து தமிழகத்திற்கு ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் ஆதரிப்பீர்கள். அதுவரை தொடர்ந்து உங்களுக்காக பேசுகின்ற ஒரே இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.